நம்மளை வந்து ஒரு லேடிஸுன்னு அது ஒருத்தி ஆடின் அப்படின்னு அசால்ட்டாக சொல்றாங்க நாங்கள் ஒரு தீல ஒரு தீ பண்ணாங்க இந்த தீயால் வழக்கை ஏற்றலாம் எரிமலையாகவும் வெடிக்கலாம் அந்த தீய சக்தியையும் எரிக்கலாம் ஏய்ப்பதற்கே எண்ணி பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் விடாதே ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு அந்த மாறுதலை தருவதற்கு தேறுதல் உண்டு அந்த தேர்தலின் வெற்றி விசில் சின்னம் என்று உண்டு நமது சின்னம் நமது சின்னம் மக்கள் சின்னம் தாய்மார்கள் சின்னம் உழைக்கும் வர்க்கத்தின் சின்னம் ஆட்சியை மாத்தி காட்சியை மாத்துவோமா ரெடியா ரெடியா ரெடி இவங்க நம்ம தலைவரை பார்த்து பேச மாட்டாரு அப்படின்றாங்க பேசுனாலும் தப்பா பேசுனாலும் தப்பான் என்னங்கடா உங்க பேச்சு தப்புன்றீங்க பேசுனாலும் தப்புன்றீங்க என்னதான் நினச்சு நிக்க அதை பத்தி உனக்கு என்ன கவலை நாங்க பேசாமலே ஓட்டு வாங்குவோம் பேசி ஓட்டு வாங்குவோம் உக்காந்த இடத்துல ஓட்டு வாங்குவோம் ஏன்னா எங்களுக்கு கொடுத்திருக்கிற சின்ன போதி சின்னண்டா விசில இதெல்லாம் தான் நம்ம தலைவர் இத மாதிரிலாம் பிரச்சனை வரும்ட்டு தான் ஒன்று சொன்னார் உசு பேத்துறவங்க கிட்ட உம்மு நிறு கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்மு நிறு வாழ்க்கைது நம்மளை வந்து இங்க யாரையும் நான் மென்ஷன் பண்ண விரும்பல என்ன மாதிரி ஒரு சகோதரி நம்ம சகோதரிபதிய பூஜ்யம் அப்படின்றாங்க அந்த அன்பு சகோதரிக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன் நீங்கள் அதை சொல்லக்கூடாது நீங்கள் பூஜ்யம் என்று சொல்லியிருக்கிறீர்கள் நாங்கள் ராஜம்மா நாங்கள் ராஜ்யம் நாங்கள் ஜீரோ இல்ல ஹீரோ நாங்கள் ஹீரோ அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பவல விழா பாப்பா எகுரு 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 நெகிழ்ச்சி ஆனா சமீபத்தில் பேச்சியும் காணோம் மூச்சியும் காணோம் என்ன ஆச்சுன்னே தெரியல பத்தாத்துக்கு நம்ம சவுண்ட் வேற இப்ப விசில் ஆயிடுச்சா ஒண்ணுமே பண்ண முடியல இன்னும் நிலைமையில இருக்குதுன்னே தெரியல பாவ அந்த உடன் பிறப்புகள் இவரு பேச்ச நம்பி நம்ம வேற காலத்துல வந்துட்டோம் இவர் மூணாயிரம் கொடுத்தாரு ரெண்டாயிரம் கொ கை ரேக பதிவாகலன்னு ஒண்ணுமே கொடுக்கல எத்த போய் நம்ம ஓட்டு கேட்கறதுன்னு கவலைப்பட்டு போய் அந்த உடன் பிறப்பு என்ன சொல்றதுன்னு தெரியல என்கிட்ட வந்துச்சு ஒரு பஞ்சாயத்து ஒரு உடன்பிறப்பு கவலையே படாத ஓரங்கட்டு உன் கட்சிய என் கட்சிக்குள்ள வா தமிழக வெற்றி கழகத்துல வா வந்தாரை வாழ வைத்தது இதே அவ்ளதா பதிமூணு கூட்டணியா எட்டு கூட்டணியா ஒன்பது கூட்டணியா ஒண்ணுமே இல்லையா என்ன ஒன்னா வச்சுக்கோட்டணி மக்கள் கூட்டணி எங்களுடைய கூட்டணி மக்கள் கூட்டணி இதனா பண்ண முடியுமா காசு கொடுத்து வந்த கூட்டமா இல்லை தளபதி என்ற அந்த ஒற்றை வார்த்தைக்கு அந்த அழகு முகத்துக்கு சொந்தக்காரருக்கு வந்த கூட்டையாயுது அதுலயும் தளபதி பெண்களை நம்முடைய கொள்கை தலைவர்களில் ஒருவரான வேலு நாச்சியாரின் படையில் இருந்த குயிலிக்கு இணையாக எங்களை வைத்திருக்கிறார் அப்பனா நம்ம யாரு வீர தளபதியின் வீர பெண்கள் படை தளபதிகள் நம்ம இல்லையா ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோமா ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோமா இரண்டாயிரத்தி இருபத்தி நமது கோட்டை தமிழக வெற்றி கழகத்தின் கோட்டை நமது தலைவர் தான் முதல்வர் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக மீண்டும் உறுதிப்படுத்தி வாய்ப்பளித்த நமது பொதுச் செயலாளர் அவர்களுக்கும்